Mahanadhi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி இப்போ பழசெல்லாம் மறந்துட்டா இல்லையா? அதனால நம்ம பாட்டி அதை சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு நேராக போய் சாரதா கிட்ட, நீ காவேரியை ஊருக்கே அழைச்சிக்கிட்டு போயிடு, அவ மறந்தது மறந்ததாவே இருக்கட்டும், என் பேத்தியை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ காவேரி இருக்கிற நிலைமைக்கு எதையும் சொல்லவும் கூடாது. அதனால சாரதாவும் வேற வழியே இல்லாமல் காவேரியை ஊருக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சுயநினைவு வந்துடுது. எந்திரிச்ச உடனே காவேரி எங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்குறாப்புல. எல்லாருமே சேர்ந்து காவேரி இறந்துட்டா அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லிடுறாங்க. இதனால நம்ம vijay பயங்கரமாக காவேரியை நினைச்சு கத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. நீ கவலைப்படாத, உன்னோட குழந்தைக்குனாச்சும் நீ வாழணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ விஜயை சொல்லி குழந்தைய கொடுத்து தேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக நம்ம விஜய் காவேரியை மீட் பண்ணுவாப்புல. ஆனால் காவேரிக்கு என்ன சுயநினைவு இல்லை இல்லையா? சாரி, பழசு எதுவும் ஞாபகம் இருக்காது இல்லையா? அதனால் விஜய் யாருன்னு தெரியாது, குழந்தை யாருன்னு தெரியாது. ஸோ கொஞ்ச நாள் இப்படி தான் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.